Welcome to Harshu vlogs. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து vlog போடுறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் ஒரே பிஸி, கோவில் நோம்பிங்கிறதுனால வந்து வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் டைம் இருந்தது. எடிட் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைமே இல்லை. சரி நோம்பியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நோம்பிக்கு என்னென்ன பண்ணோம், என்ன எங்கே எங்கெல்லாம் போனோம், என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ தான் வந்து நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து குளிச்சுட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு போயாச்சு. நானும் அக்காவும் வந்து நேரமாகவே கிளம்பிட்டோம். கோவில் நோம்பியில் வந்து மாரியம்மன் மகாளியம்மன் வந்து ரெண்டு சாமி இருக்குது. ஸோ வந்து செவ்வாய்க்கிழமை வந்து மகாளியம்மன் சாமிக்கு பொங்கல் வச்சு மாவிளக்கு எடுப்போம். புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவிலுக்கு வந்து மறுபடியும் இன்னொரு பொங்கல் வச்சு மாவிளக்கு எடுப்போம். காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். Six o'clock six thirty அப்படிங்கும்போதே நானும் அக்காவும் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். கம்பமும் இருந்தது, கம்பத்துக்கு தண்ணியும் ஊற்றிட்டு அப்படியே பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நாங்கள் போகையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர், ஒரு நாலஞ்சு பேரே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிற டைம்க்கே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி நம்மளும் போய் அப்படியே மெல்லமாக பொங்கல் வைக்கலாம்னு சொல்லி மாமா கிட்ட அடுப்பெல்லாம் கூட்டி கொடுக்க சொன்னோம். அக்காவும் மாமாவுமே சேர்ந்து அடுப்பு கூட்டி கொடுத்துட்டாங்க. விறகு வந்து முன்னத்து நாளே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து கிட்ட வந்து சுற்றியும் குச்சியெல்லாம் பொறுக்கி விறகெல்லாம் கட்டி வச்சுட்டாங்க மாமா. ரெண்டு நாளைக்கு தேவையான விறகு எல்லாமே கட்டி வச்சாச்சு. நாங்கள் சிம்பிளாக போய் பச்சரிசி தண்ணி பால்லாம் ஊற்றி பொங்கல் வச்சுட்டோம். நாங்கள் வந்து ரெண்டு கோயிலுக்குமே வந்து சக்கரை பொங்கல் வந்து வைக்க மாட்டாங்களாம், வெள்ளை பொங்கல் தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை பொங்கல் ஈஸி தானே, ஸோ வெள்ளை பொங்கலும் வச்சாச்சு. வெள்ளை பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம்னா அங்கே சாமிக்கிட்டேயே வச்சிருவோம். அவங்க வந்து ஒம்பது மணிக்கு அலங்கார பூஜை பண்ணுவாங்க. அலங்கார பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவிளக்கெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா முளைப்பாரி போட்டிருந்தது, அழகாக முளைச்சி வந்துருந்தது. இதுவும் வந்து நாங்கள் விளக்கு மாவு கூட தான் எடுத்துகிட்டு போவோம். மாவிளக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னத்து நாளே வந்து பச்சரிசி எல்லாம் நல்லா நனைச்சு அதை வந்து காய போட்டு கொண்டு போய் மிஷின்லேயே வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம் நல்லா தரு தருன்னு. அன்னத்து நாள் நைட் வந்து அத்தை வந்து மாவிளக்கு வந்து பிடிச்சி வச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வேலையை வேலை ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு மணி பதினொன்றரை மணி அப்படிங்கும்போது நாங்களும் சாரி எல்லாம் கட்டிட்டு கிளம்பி மாவிளக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அன்னத்து நாள் நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விசேஷமா இருக்கும். மாவிளக்கெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அன்னத்து நாள் நைட் பார்த்தீங்கன்னா படைக்கலம் வந்து கொண்டு வருவாங்க. படைக்கலம் கொண்டு வர்றதுக்கு யாரு அந்த முகாமைக்காரர் வந்து போய் அழைச்சிட்டு வருவாங்க. அப்போ வந்து மேலதாளத்தோட எல்லாருமே போய் ஒரு குட்டியும் வந்து கூப்பிட்டு வருவாங்க முன்னாடி. படைக்கலம் கூப்பிட்டு வர்றதை நாங்கள் எல்லாருமே சைடாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக புதுசாக இருந்தது எனக்கு. நான் இந்த வருஷம் நோம்பி தான் வந்து ஃபுல்லாகவே பார்த்துருக்கேன்னு வைங்களேன். இது வந்து எல்லாமே புதுசாக இருந்தது. நான் இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து அழகா இருந்தது. ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. நாங்கள் அந்த ஒரு வாரம் நோம்பிக்கு வந்து தூக்கமே கிடையாது சொல்ல போனால். டெய்லியும் வந்து கம்பத்தாட்டம்லாம் முடிச்சுட்டு வரும்போது வீட்டுக்கு வந்து ஒரு மணி ஆயிரும், சில டைம் வந்து ரெண்டு மணி ஆயிரும். ஆனால் பாப்பா வந்து தூங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பன்னெண்டு மணிக்கே வந்துருவோம். பன்னெண்டு மணி வரைக்கும் அவ முழிச்சிட்டு இருந்தா அப்படிங்கிறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம்தான். அந்த படைக்கலம்லாம் அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ல இருக்க அண்ணாங்க பசங்க எல்லாருமே வந்து வேஷம் போட்டிருந்தாங்க. ஆஹ் பொம்பளை மாதிரி வேஷம் போட்டு ஒரே என்டர்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒரே ஆட்டம் நல்லா ஆட ஆடுன்னு ஆடினாங்க. நைட்டு வந்து பன்னெண்டரை மணிக்கு இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. எங்க அப்பா வந்து பாப்பாவை கையில வச்சிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து வேடிக்கை காட்டிட்டு இருந்தாங்க. அவ்வளவு அழகா ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு வந்து பாத்தீங்கன்னா வயிறே வலி வந்துருச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எங்க சின்ன மாமியார் பொண்ணுல இருந்து சாரி பையன்ல இருந்து எல்லாருமே வந்து வேஷம் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அவங்களை நாங்க ஒரே என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தோம். உம் பாருங்க எல்லாருமே எவ்வளவு அழகா ஆடிட்டு ஒரே சிரிப்போட தான் இருந்தது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா படைக்கலம் அப்படின்னு சொல்லுவாங்க. படைக்கலம்லாம் அழைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கம்பத்தாட்டம் ஆடினாங்க. ஹர்ஷிதாவை தூக்கிட்டு அவங்க டேடியும் ஆடிட்டு இருந்தாங்க. பாப்பாக்கு வந்து அவங்க அப்பா தூக்கிட்டு ஆடும்போது அப்படியே என்னமோ மாதிரி இருக்கும் போல அப்படியே சாஞ்சுட்டா தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு நானும் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப வந்து செகண்ட் டே, அதாவது மாரியம்மன் கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறது. காலையிலேயே போய் அதே மாதிரி பொங்கல் வச்சுட்டு வந்துட்டோம். பொங்கல் வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் மாவிளக்கு இது வந்து டிஃப்ரெண்டா இருந்தது. மாகாளியம்மனுக்கு வந்து தட்டுல எடுத்தோம். இது வந்து குண்டால வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல ஒரு தென்னம் சாரி வாழை கண்ணு நெட்டி அதுல வந்து தேங்காய் பழம் மாவிளக்கெல்லாம் வச்சு இருபத்தி அஞ்சு பூ வந்து வாங்கியிருந்தோம். அந்த மாவிளக்கு குத்துவோம் இல்லையா, அந்த பூ வந்து இருபத்தி அஞ்சு பூ சிறுசு மீடியம் பெருசு அப்படின்னு சொல்லி இருபத்தி அஞ்சு பூ வாங்கியிருந்தோம். அது எல்லாமே வந்து ரவுண்ட் ரவுண்டா அழகா செண்டு மாதிரி டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுவுமே வந்து நான் இங்க மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்து இந்த மாதிரி மாவிளக்கு எடுக்கிறதே பார்க்குறேன். நாங்கள் எங்கள் ஊர்ல எடுத்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டில் தான் எடுப்பாங்க. தேங்காய் பூ பழம் மாவிளக்கு வச்சு அதுக்கப்புறம் அந்த பூ வந்து ரெண்டு பூ இல்லைன்னா நாலஞ்சு பூ குத்தி தான் பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை கண்ணு மேலேயே ஃபுல்லாக பூ இருக்கிற மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. அது வந்து சரி இது நம்ம வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன்.
கலர் கலராக நாங்கள் வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடியே வந்து பூ எல்லாமே வாங்கி வச்சுட்டோம், ரெடியாக வச்சுட்டோம். ஏன்னா கலர்ஸ் எல்லாருமே வந்து எடுக்கிறக்கு ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி. அந்த அன்னைக்கு பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருமே இப்படி தான் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த போசியில தான் கொண்டு வந்திருந்தாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கே இங்கே தான் வந்து நான் பார்க்குறேனே இந்த மாதிரி அழகாக பூ குத்தி இவ்வளோ பெருசாக வந்து மாவிளக்கு எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நான் இங்கே தான் பார்க்குறேன். டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் அவசர அவசரமாக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மாவிளக்கெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், நாங்கள் ரெடி ஆகணும், அப்புறம் பாப்பாவையும் ரெடி ஆக்கணும். அவளுக்கு தூங்குற டைமும் வந்துடும். கரெக்டாக லெவன் லெவன் தேர்ட்டி அப்படிங்கும்போது பாப்பா தூங்குற டைமு. அப்புறம் அவளுக்கு தூக்கமும் கெட்டுரும் இல்லையா அவள். அதனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவளையும் எடுத்துகிட்டு போயிட்டோம். பால்லாம் ஊற்றி ஒரு கேரி பேக்கில் எடுத்துட்டு பாப்பாவையும் எடுத்துகிட்டு போயிட்டோம். பாப்பாவை வந்து அத்தை வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் மாவிளக்கு வந்து அக்காவும் நானும் மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் நாள் வந்து நான் எடுத்தேன். செகண்ட் நாள் வந்து அக்கா வந்து இது பெருசாக இருக்கும் இல்லையா, அதனால அக்கா இதுவே எடுத்துக்கிட்டாங்க. ஃபைனல் லுக், மாவிளக்கோட ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாரியம்மன் கோவில் நோம்பிக்கு எல்லாருமே வந்து செட் சாரீ, இந்த சாரீ தான் வந்து கட்டணும்னு சொல்லிட்டு ஊரே ஃபுல்லாக வந்து இந்த கலர் காம்பினேஷனில் தான் வந்து சாரீ கட்டியிருந்தோம். சாரீ கட்டி முடிச்சுட்டு மாவிளக்கு எடுத்து முடிச்சுட்டு வந்தாச்சு.